ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மானம் என்னும் வேலி தன் வேலி, மானம் என்னும் வேலி தன் வேலி. குலமகள் அவள் கோலம் குங்கும சிலையாகும், குலமகள் அவள் கோலம் குங்கும சிலையாகும். நாயகன் கைகளில் நாயகி ஆடிடும் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு. இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியின் நிம்மதி ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, மங்கை மனது, மங்கை மனது.
அருமை. நமது இடத்துக்கு நாரத மகாமுனிவர் வந்தார்.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
தங்கச்சியை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
அழைத்து வாருங்கள்.
தங்கச்சியே வாமா.
கண்ணுக்குள் noorunilave இது ஒரு கனவா,
கை கொண்டே காதல் கடிதம் எழுதிய உறவா,
நானும் விடவில்லை தொடவில்லை,
ஏனோ விட இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வாழ்க்கை
வருமா,
ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான்
வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா,
இது ஒரு கனவா?
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா?
கொள்ளி துளசி எல்லை கடந்தால் வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா?
வானுக்கு எல்லை யார் போட்டது?
வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது.
சாத்திரம் தாண்டி தப்பிச் செல்வதேது?
கண்ணுக்குள் நூறு நிலவா,
இது ஒரு கனவா?
கைகுட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
பூவே பூவே இது என்ன ரகசியம்?
பூவே பூவே,
இளமையின் அதிசயம், இது என்ன ரகசியம்? இவள் மனம் புரியலையா?
இவள் மனம் புரியலையா?
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்.
உள்ளம் என்பது
உள்ள வரைக்கும்
இன்பம் துன்பம் எல்லாமே
இருவருக்கும்
என்னுள்ளே ஏதோ உண்டானது.
பெண் உள்ளம் ஏனோ ரெண்டானது.
ரெண்டா ஏது
ஒன்றுபட்ட போது
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
நாணம் விடவில்லை தொடவில்லை,
ஏனோ விட என்னோ வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வாழ்க்கை வருமா? ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வாழ்க்கை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா,
இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? அண்ணா வணக்கம் அண்ணா.
தங்கச்சி வணக்கம்.
அழைத்ததின் காரணம் அண்ணா, நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்காரு.
நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார். ஆமா,
அவர்கிட்ட மரியாதையா பேசுறீங்கல்ல? உங்க விளையாட்டுத்தனத்தை அவர்கிட்ட காட்டல இல்ல?
நான் அவரை எப்பவுமே கூப்பிடுவேன்.
நாரத பிரம்மமிடம் மரியாதையாக பேச வேணும்னு அப்பா சொல்லியிருக்காரு. முனிவர்கள் வரக்கூடிய இடத்துக்கு இப்பேற்பட்ட பெரிய மனுஷன் வந்திருக்காரு, ஆசீர்வாதம் வாங்கணும்ல.
அது மரியாதை. ஏ மரியாதையா
ஏய் அண்ணே,
மரியாதையா கூப்பிட சொன்னேன்.
வணங்குகின்றேன் சுவாமி.
சிவசக்தியாய மிஜிமகி நஜேந்திரம் அஞ்சுல குஞ்சுல புஞ்சுல
ராகவனே
வேணு
அண்ணே, நான் அந்த பிள்ளைய பாட்டு பாடி சாமிக்கு வரவேற்பு கொடுக்குறோம். நீங்க வாங்கிட்டு போங்க முதல்ல. நீ நாடகத்தை கெடுத்துருவடா, நீ ஒரு அண்ணே.
கொடுக்க. சரி போயிட்டு வரவா? இதுக்கு மேல நம்மளுக்கு மரியாதை இல்லை.
அண்ணே அந்த பிள்ளை பாடிட்டு வரும், நீங்க போங்க.
பாடியோட வருதா?
வரும் போங்க. நீங்க
சரி சரி சரி.
வரவேற்பு கொடுக்க வேணாம் அண்ணே.
மாமா ராசா மாமா.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்கடல் வாசா
ஜானகி நேசா,
பார்கடல் வாசா,
ஜானகி நேசா,
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. யாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே,
சங்கீத மலர் கொண்டு வடித்தாரே.
ஸ்ரீராமச்சந்திரா
ஏய் லூசு.
ஸ்ரீராமச்சந்திரா
தசரத ராமா ஆனந்தா அன்பைத்தா ராகவனே
ராகவனே
ரமணா ரகுணா.
ரகுநாதா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கல்லான பெண் கூட உன்னாலே
பெண்ணாக எழுந்தாளே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே
பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே.
வைதேகிநாதா
வைதேகிராதா
வடமலை ராஜா ஆனந்தா
அன்பைதா
ராகவனே
ரமணா ரகுநாதா
பார்கடல் வாசா
ஜானகி நேசா
பார்கடல் வாசா
ஜானகி நேசா
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ரமணா
வணங்குகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக என் அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றது கண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்திருந்தவுடன் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. தம்மிற் பெரிய தாமர ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தருகின்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிகச் சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் என் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் எமக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி.
மாமா கூப்பிடுறாங்க, ராசமாமா கூப்பிடுறாங்க சாமி.
சாமி
தில்லான மங்கலம் படம் பாத்தியா?
பார்த்துருக்கேன்.
அதுல யாரு நாதஸ்வரம் வாசிக்கிறது?
தில்லாலம்போல நாதேஸ்வரம் ஆச்சாரி இவர்
யாரு?
இவர்
இல்ல யாருன்னு கேக்குறேன்.
உருவாட்டி தமிழரசன்.
ஏய்,
அவர் நாரதர் இருக்குங்க சித்தப்பேன்
யாரு நாதஸ்வரம் வாசிச்சது?
வாய்ச்சவர் தான். அரசர் குலம் ஜோதி.
அண்ணே
அரசர் குலம் ஜோதியா? ஆனா அந்த பாவனையெல்லாம் விட உன் தங்கச்சி பாடின பாட்டுக்கு நீ கொடுத்த வர அபிநயம் பாவாடலடா
பாவாடையா அபிராமியா?
அபிராமியாவா?
சரி,
என்ன ஞாபகத்துல இருக்கீங்க? அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க
சும்மா
இவ்வளவுக்கு காரணம் யார் தெரியுமா? அந்த மோகன்தாஸ் தான்.
வாயை கெடுத்து விட்டேன். அப்புறம் சும்மா வா. அப்புறம்
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உள்ள போ,
மொன்ன மொன்னு இருக்கு, என்னன்னு தெரியல சாமி. நீ சாப்பிட்றாத, உனக்கு அந்த மாதிரி இருக்காது.
நீ போயிட்டு வாயா, நல்ல பையன் நீ.
நம்ம ரெண்டு பேரும் போலாமா?
ஏய் இங்க வா.
அந்த பிள்ளைய விடுங்க.
முருகனுக்கு எத்தனை முகம்?
முருகனுக்கு ஒரு முகம் தான்.
இல்ல மொத்தத்தில் எத்தனை முகம் இருக்கு?
ஏஜென்ட் முருகனுக்கு ஒரு முகம் தான்.
அந்த முருகனுக்கு இல்லை, நான் சொல்றது தெய்வ முருகனை கேட்கற. எத்தனை முகம் இருக்கு?
ஆறுமுகம்
6 இருக்கு. போயிட்டு வா,
அப்படித்தான் சொன்னாங்க. ஏன்டா சொன்ன 3 தான் இருக்கு, 3 ரெண்டையும் பாதி பாதியா பிரிச்சு 6, அதான்டா ஆறுமுகம்ட்டான் அவன். போச்சு.
பார்த்துக்க, போயிட்டு வா.
எவன் என்ன ஏமாத்துறானோ அவன் பொண்டாட்டி சிலுக்குடா.
என்ன என்ன?